தேங்காய்ங்க தண்ணீர் வெட்டின தேங்காய் ஒரு கிலோ தொண்ணூறுரூவா தொண்ணூத்தொம்பது பைசாக்கு போயிருக்குதுங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துதானுங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய்ங்க, தேங்காய் பருப்பு, தேங்காய் தொட்டி எல்லாமே ஏலம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுங்க. பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்தை பார்க்க போகிறவங்க. தேங்காய் பாட்டு வந்தலாமுங்க. ஃபஸ்ட்டு பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு காய்கள் விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக அறுபத்தி எட்டு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது காசுங்க ஒரு கிலோங்க. அதே மாதிரி குறைந்தபட்ச விலையாக ஐம்பத்தி ஒம்பது ரூபா பத்து பைசாக்கு போயிருக்குதுங்க. அடுத்து தேங்காய் பருப்பு பார்த்தலாமுங்க. முப்பத்தி எட்டு மூட்டைகளை விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. தேங்காய் பருப்பு நல்ல விலைங்க, அதிகபட்ச விலைங்க இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய்ங்க. அதே மாதிரி குறைந்தபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு நூற்றி எண்பது ரூபா தொண்ணூற்றி ஒம்பது பைசாங்க. தேங்காய் தொட்டின்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு இருபத்தி ஒம்பது ரூபா இருபத்தி ஒம்பது பைசாக்கு விற்பனையாக இருக்குதுங்க. நீங்களுமே புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய், தேங்காய் பருப்பு, தேங்காய் தொட்டி கொண்டு வரலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கமுங்க.